அப்படின்ற அந்த பிரிவின் கீழ் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் அதனுடைய காரணங்கள், அதாவது ஓமலூர் வழக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் அவர்களுக்குரிய ஏதோ சந்தேகத்தின் அடிப்படையிலே இதை வந்து அவர்கள் அழைப்பாணை கொடுத்திருக்கார்கள். நாங்கள் முழு ஒத்துழைப்பை தருவோம், முழு ஒத்துழைப்பை தருவோம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாளை வந்து எங்களுடைய மற்றொரு மாநில இளைஞர் பாச நிர்வாகி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு அழைப்பாணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவர் வந்து அஞ்சாம் தேதி வருவதாக இருந்தது. ஆனால் அவருடைய தந்தையார் வந்து நேற்று தினம் வந்து இயற்கை எழுதிட்டார். அதன் அதன் காரணமாக அவரால் வர இயலவில்லை. ஆகவே நாளை வருவதாக வந்து நான் அவர்கள் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே எந்த விதமான சோதனைகளையும் எந்த விதமான விசாரணைகளையும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி தொடுக்கப்படும் எந்த விதமான விசாரணைகளும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஓமலூர் வழக்குல இவங்களை விசாரிக்கிறதுக்கு இப்போ வந்து எந்த ஏதாவது ஒரு முகாந்திரம் இருந்தா தானே விசாரிப்பாங்க. அப்படி என்ன முகாந்திரம் இருக்குன்னு இவங்க சொல்றாங்க? வெறும் சந்தேகத்தை விசாரிக்க முடியாது.
இல்ல, அதுதான் அதுதான் அவங்க அந்த அதாவது சம்மன்ல வந்து அந்த வெறும் வழக்கை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக உங்களிடம் விசாரிக்க வேண்டிய உள்ளது அப்படின்றத மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல என்ன அதான் மெட்டீரியல் இருக்கு, இல்ல இது சம்பந்தமா இந்த இந்த விஷயங்களை கேட்க அந்த மாதிரிலாம் எதுவும் சம்மன்ல பொதுவா சொல்ல முடியாது. ஆனா வந்து இந்த வழக்கு சம்பந்தமா உங்களை விசாரிக்கணுன்றதை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க.
இல்ல, ஒரு நீங்க குறிப்பிட்டது போல ஒரு சாட்சியா விசாரிக்கணும்னா ஏன் அவங்கள சம்மன் அனுப்பி விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டு அவங்களோட இடங்களை சோதனை பண்ணாங்க?
தாராளமா சம்மன் இல்ல இல்ல அது அது அவங்களுடைய சட்டப்படியான அவங்களுக்கு உள்ள உரிமை, சோதனை நடத்தலாம். ஆனால் அவர்கள் இன்று கொடுக்கப்பட்டுள்ள சம்மன் என்னன்னா சாட்சிகளை விசாரிக்கக்கூடிய ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி தான் கொடுத்துருக்காங்க. ஆகவே எங்களுடைய அனுமானம் நோக்கம் உண்மை இந்த வழக்கிலுடைய சாட்சியாகத்தான் அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். ஆகவே அதாவது சாட்சியோ இல்லை மற்ற என்ன உள்நோக்கமோ எங்களுக்கு எதுவும் தெரியாது. விசாரணைக்கு வரணும், ஒத்துழைக்கணும் அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கை, அதை ஏற்று சட்டப்படி அதுக்கு அதுக்காக விசாரணை எதிர்கொள்கிற எல்லா விதமான நடவடிக்கைகளும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய அடிப்படையில் நாங்கள் இன்று விசாரணைக்கு ஆஜராயிருக்கோம்.
வேற ஏதாவது ஆவணங்கள் கேட்டாங்களா சார் இன்னைக்கு?
சார், சோதனையில டாக்குமெண்ட்லாம் சிக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தமிழில் அஹ், விடுதலை புலிகள்ட்ட இருந்து ஃபண்ட் வாங்கினதா ஒரு டாக்குமெண்ட்லாம் சிக்கி.
அப்பட்டமான பொய் இது எல்லாமே வந்து திட்டமிட்டு பரப்பப்படும். அதுவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே, அதாவது அவர்கள் மீது அவதூறு பரப்ப வேண்டும், அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர் மீது தவறான செய்திகளை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு சிலரால் திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் செய்தி.
சார் வேற ஏதாவது ஆவணங்களோட வந்திருக்காங்களா நிர்வாகிகள் ஏதோ இன்னைக்கு வங்கி கணக்கு
இல்ல, அவங்க என்ன ஆவணங்கள் ஏதாவது சப்போஸ் அவங்க வந்து இந்த இந்த ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்கு, இந்த ஆவணங்கள்லாம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னா அதையும் நாங்கள் தர தயாரா இருக்கோம்.
ஓகே
எங்ககிட்ட எந்த விதமான பயமும் கிடையாது. ஏன்னா எங்க எங்களிடம் எங்களிடம் எந்த தவறும் கிடையாது. நாங்கள் அறவழியில் தேர்தல் ஜனநாயக வழியில் நாங்கள் இயக்கம் கட்சி நடத்துகிறோம், தேர்தல் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறோம். ஆகவே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். தொடர்ந்து எங்களுடைய செந்தமிழ் சீமான் தலைமையில் எங்களுடைய அரசியல் பயணம் மிக எழுச்சியாக நடைபெறும்.
ஓகே சார், நன்றி நன்றி.